ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னா, இன்னைக்கு வந்து நாங்கள் வந்து மொதல் காமெடி வீடியோலாம் நிறைய போட்டுட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் இப்போ வந்து காமெடி வீடியோ வந்து போட முடியல. ஏன்னா என் மருமகளுக்கு குழந்தை பிறந்தாச்சு. அதுவாசி காமெடியெல்லாம் நோ ஜான் என்னமோ சொல்லுவாங்க, no Joyce.
No chance, no chance, not choice.
அதுவாசி ஆமா. இப்போ வந்து நாங்கள் வந்து என் மருமகளுக்காக, ஏன்னா பிள்ளைகளெல்லாம் ரெண்டு பிள்ளை சின்ன பிள்ளைகளா இருக்குதா, அதுவாசி வீடியோ எடுக்கிறதா ரொம்ப ரொம்ப சிரமம். அதுவாசி இப்போ வந்து இன்னைக்கு வந்து என்ன பண்ணிட்டு இருக்கேன்னா, எங்கள் வீட்டில் இன்னைக்கு எல்லா பிள்ளை வந்தாச்சும் பார்க்க வந்திருக்காங்களா, அதுவாசி பெரிய செட்டில் சாதம் வடிக்க போறேன். அதுக்காக நிறையா பேர்லாம் இல்லை, எங்கள் வீட்டில் ஒரு அஞ்சாறு பேர் தான் இருக்கா. அதுக்கப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா நாட்டுக்கோழி குழம்பு குக்கரில் விசில் வரப்போகுது. இதெல்லாம் முதவே காட்டியிருக்குன்னு, ஆனால் காட்டல. அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம வீட்டில் சிக்ஸ்டி ஃபைவ் போடுறதுக்காக பண்ணி வச்சிருக்கோம். அதுக்கப்புறம்
பண்ணி வச்சிருக்கோம். ரெண்டு முதல்ல வெளியே மேய்ச்சிக்கிட்டு இருக்கு. ஆ சொல்லு.
அதுக்கப்புறம் ரசம் வைக்கிறதுக்கு புளி ஊற வச்சிருக்கோம். இதை வந்து இன்னும் ரசத்துக்கு நான் வந்துட்டு ரெடியே பண்ணலை, புளி மட்டும் தான் ஊற வச்சிருக்கேன். எனக்கு வந்து இந்த வீடியோ போடுறதுக்குலாம் விருப்பம் இல்லை, காமெடி போடுறதுக்கு தான் விருப்பம். இருந்தாலும் நம்ம போடணும்ல, நம்ம போட்டுக்கிட்டே இருந்த வீடியோ இப்போ வந்து போடாமல் இடையில ஸ்டாப் ஆகி நின்றுச்சுன்னா இதுல அது வாசி எப்படியாவது ஒன்றை எடுத்து போட்டு விடுவோம் அப்படின்னு தான் போட்டுட்டு இருக்கேன். அதுலயும் பார்த்தீங்கன்னா காலையில எந்திரிச்சு வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு என் பேரனை குளிக்க வச்சுட்டு, இன்னும் என் பேத்தியை குளிக்க வைக்கல, எங்க மருமகளுக்கு தண்ணி காய வச்சு அதுக்கு கொடுத்து அதுவும் குளிச்சிருச்சு. இனிதான் நானே குளிக்கணும். இங்க வந்தா மோடமாவே இருக்கு. ஆஹ் சரி என்ன பண்றதுன்னு துவைச்சு போட்ட துணி வேற காயல.
துவைச்ச துணி வேற என்ன காயலை.
அது எவ்வளவு துணி காய போட்டுருக்கோம் மாடியில, மாடியே நம்பி போயிருக்கு, அவ்வளவு துணி காய போட்டிருக்கேன். அங்க போய் பார்த்தா தான் தெரியும். ஆனா இப்போதைக்கு போய் பார்க்க முடியாது, ஏன்னா எனக்கே வேலை செஞ்சு காலெல்லாம் டயர்ட் ஆயிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, ப்ளீஸ் நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.